இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் பெருவிரல் எந்த டைப்பாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கோடீஸ்வரர் ஆக முடியுமா? உங்களோட உண்மையான குணம் எது? உங்களுக்கு எந்த தொழில் செஞ்சால் சும்மா டாப்பில் நீங்கள் போவீங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சாமுத்திரிகா சாஸ்திரம் படி ஒருத்தரோட பெருவிரலை வச்சு கூட அவங்களுக்கு என்ன தொழில் செட் ஆகும், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் பெருவிரல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். பெருவிரல் வந்து ஏ டைப், அதாவது இந்த படத்தில் இருக்கிற மாதிரி நேராக வளைஞ்சி பெண்டாகாமல் இருக்கா, இல்லை பியில் இருக்கிற மாதிரி நல்லா வளைஞ்சி இருக்கா அப்படிங்கிறத இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்கா, எது நம்மளுடைய டைப் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நேரான பெருவிரல் ஏ டைப்பில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் விரல் வந்து வளைச்சாலுமே வளையலை, அது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்டையும் அடங்கி போக மாட்டீங்க. நீங்கள் எதையுமே பகுத்தறிந்து இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நல்லா யோசித்து தான் செய்வீங்க. கொஞ்சம் அதிகார உணர்வு இருக்கும். அதாவது வீட்லேயும் சரி, வெளியில் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, கொஞ்சம் அதிகாரம் பண்ணுவீங்க. கொஞ்சம் மற்றவர்களை வந்து டாமினேட் பண்ணி நீங்கள் நான் சொல்கிறது சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு குணத்தோடு இருப்பீங்க. தான் சொல்கிறது சரியா இல்லைனாலும் சில சமயங்களில் நான் சொல்கிறது தவறுன்னு ஒத்துக்க மாட்டீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. உங்களை வந்து அதே சமயத்தில் யாராலையும் ஏமாற்ற முடியாது. உங்கள் நம்பிக்கையை பெறுவது மற்றவர்களுக்கு வந்து ரொம்ப ச கடினமான ஒன்றா இருக்கும். நீங்கள் வந்து எளிதில் யாரையும் நம்ப மாட்டீங்க. எப்பயுமே ஒரு விழிப்போடு இருப்பீங்க. ஆபத்து வருவதற்கு முன்பே இதை வேண்டாம், இதை செய்யக்கூடாது, இதை செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருந்தாலும் மற்றவங்ககிட்ட கனிவாக இருப்பீங்க, கோவப்பட மாட்டீங்க. கோவம் வந்ததுன்னா நீங்கள் சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தான். தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். இந்த தொழில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதில் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒழுக்கம் மற்றும் எதையும் சரியாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்க. முக்கியமாக மன உறுதியோடு செயல்படக்கூடியவர்கள். அடி பாதாளத்தில் விழுந்தாலும் நம்பிக்கையால் நம்ம சாதிச்சிருவோம்னு நினைக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் சில சமயங்களில் மன உளைச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஆனைக்கும் அடிசிருக்கு அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி சில சமயங்களில் உங்களுக்கும் அப்படியே மன உளைச்சல் இருந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து real estate, share market, mutual fund இதுலலாம் கவனத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரர் ஆக முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து எதையும் விழிப்போடு செய்யக்கூடிய குணம் இருக்கிறதுனால, அதாவது ஆபத்து வருவதற்கு முன்பே இதை உணர்வீங்க, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை நல்ல ஒரு புரிதலோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வெற்றி பெறுவீங்க. அடுத்தது வளைந்த பெருவிரல். உங்களோட விரல் வந்து வளைஞ்சி இருக்கு அப்படின்னா நீங்கள் எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுவீங்க, அடிக்கடி கோவப்படுவீங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் அடிக்கடி எதற்கெடுத்தாலும் அழுவாங்க, ரொம்ப மன உளைச்சலாக இருப்பாங்க.
கவலைப்பட்டுக்கிட்டே சதா இருப்பாங்க. அம்மா வீட்டில் இருக்கிறவரையும் அம்மா வீட்டில் இருக்கிறவங்க கணவன் வீட்டை ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அது சரின்னு நினப்பீங்க. கணவன் வீட்டுக்கு போனதும் அம்மா வீட்டை ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதுவும் சரின்னு நினப்பீங்க. புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை வந்து எளிதில் மாற்றிக்கொள்வீர்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி சில சமயங்களில் இருப்பீங்க. மற்றவர்கள் மீது விரைவில் பார்த்தீங்கன்னா அனுதாபம் காட்டுவீங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அச்சோ பாவம் அப்படின்னு டக்குன்னு அவங்க மேலே அனுதாபம் வந்துடும். இதனால் மற்றவர்கள் வந்து உங்களோட உணர்ச்சிகளை வந்து பயன்படுத்திட்டு அவங்க வேலையை அவங்க வந்து ஈஸியாக நிறைவேற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. வளைந்த பெருவிரல் கொண்டவர்கள் வந்து தங்கள் வாழ்க்கையை விட உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே சமயத்தில் இவங்க எதுக்கு எடுத்தாலும் நம்மளால் செய்ய முடியுமா, இதை செய்யலாமா, செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சுய சந்தேகம் இருக்கும். அதனால் இந்த இதை போக்குறதுக்கு நீங்கள் அதிகம் வந்து மெடிடேஷன், தியானம், செல்ஃப் கான்ஃபிடென்ட் வளர்ப்பதற்குரிய பயிற்சிகளை நிறைய செய்யணும். இந்த வளைந்த பெருவிரல் இருக்கிறவங்க தங்களுடைய எய்மை போய் அடையணும், நான் இந்த மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதற்கு வழக்கமாக ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலை கூட செய்யாமல் வேற ஏதாவது செய்யலாமா அப்படின்னு புதுசாக யோசிப்பீங்க. அந்த இலக்குகளை அடையணும்னு வழக்கத்திற்கு மாறான பாதைகளை அடிக்கடி தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு கலை, நாடகம், நடிப்பு, சாகச விளையாட்டுகள் இதில் வந்து உங்களோட திறமையை வெளிப்படுத்தும் தொழில்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் கோடிஸ்வர யோகம் பெற முடியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளைந்த விரல் இருக்கிறவங்க அதிகப்படியான நெகிழ்வுத்தன்மை, அதாவது எதுக்கெடுத்தாலும் சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையும், சுய சந்தேகம், நம்ம எதுக்கெடுத்தாலும் நம்மளால் இதை செய்ய முடியுமா, நம்ம செஞ்சுருவோமா அப்படிங்கிற சுய சந்தேகத்தை விட்டொழிச்சிங்க அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.